நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பிளான்ட் எல்லாமே சும்மா ரோட்டு ஓரத்தில் அங்கங்கே முளைச்சி கிடக்கிறதுதாங்க. பார்க்குறக்கு அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்தது. நம்மெல்லாம் இங்கே பாருங்கள், இதை வந்து அந்தி மந்தாரை நான் எங்கள் வீட்டு தொட்டியில் வச்சு நான் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இங்கே பாருங்கள், இந்த கல் இடுக்கில் அது பாட்டுக்கு வளர்ந்து கிடக்குங்க. இந்த இடத்துல மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் எல்லா கலர்லேயும் வந்து இந்த அந்தி மந்தாரை வந்து இருக்குது. பெரும்பாலும் வந்து இந்த பிங்க் கலர் தான் அதிகமாக பார்க்க முடிஞ்சது, பிங்க்கும் ஒயிட்டும். அப்புறம் இந்த கல் இடுக்கில் நிறைய பிளான்ட்ஸ் வந்து வளர்ந்துருந்தது. ரொம்ப செடிகள், சில செடிகள், அதாவது நம்ம நர்சரியில் பார்த்துக்கிட்டு இருந்த செடி எல்லாமே இங்கே வந்து அதுவாக சும்மா தரையில் முளைச்சிருந்ததை பார்க்குறப்ப ஆசையாக இருந்தது. இந்த செடியோட கலரை பார்த்தீங்களா, எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. நான் இந்த செடியை விடலை, இதையும் பிடுங்கிட்டு வந்திருக்கேன். உடச்சிட்டு வந்து எங்கள் வீட்டில் பதியம் போட்டிருக்கேன். அப்புறம் இந்த உன்னி செடி, எங்கே பார்த்தாலும் இந்த உன்னி செடி தான் இருக்குது. இந்த கலரில் ஆல்மோஸ்ட் எங்கள் வீட்டில் இருக்குது, அதனால் எடுக்கலை. இல்லாத கலர்ஸாக பார்க்குறப்ப உன்னி செடியும் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சேன். மோஸ்ட்லி என்கிட்ட இருக்கிற கலராக இருந்தனால இந்த உன்னி செடியை நான் எதுவும் பறிக்கலை. அப்புறம் இந்த செடி பாருங்கள், பாறை இடுக்கில் இருந்தது. இதெல்லாம் நான் நர்சரியில் பார்த்துருக்கேன். இதோட பேர்லாம் என்னன்னு தெரியல. ஆனால் சரின்ட்டு இதையும் இந்த செடியும் பறிச்சுட்டு வந்துட்டேன். நம்மளோட வீட்டு தோட்டத்தில் வருமா என்னன்னு தெரியல. அதிலே கொஞ்சம் வேறு வேறு மாதிரி பிளான்ட்ஸ் இருந்துச்சு. எதையுமே விட்டு வைக்கலை, ரொம்ப எல்லாத்தையும் பறிக்கலை, ஏதோ எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பறிச்சுட்டு வந்தோம். இங்கே பார்த்தீங்களா, இந்த சாலையோர சொர்க்கத்தில் நானும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போகிறேன்னு இந்த பாம்பு வந்து இருந்திருக்கும் போல இருக்குது. அந்த இது வந்து பாம்பு சட்டைன்னு சொல்லுவாங்களா, அது அப்படியே இருந்தது. அப்புறம் இந்த பூ எங்கே பார்த்தாலும் இந்த மார்னிங் க்ளோரி மாதிரி இருக்கக்கூடிய இந்த பூக்கள் எங்கே பார்த்தாலும் கிடந்தது. நான் இதையும் பறித்தேன். அப்போ தான் அங்கே அந்த வாட்ச்மேன் சொன்னார், இது கொஞ்சோண்டு வச்சாவே போதுமா, காடு மாதிரி மண்டிரும், இதை பறிக்காதீங்க, இதை எங்களால் கட்டுப்படுத்தவே முடியல, இங்கே கொஞ்சோண்டு வச்சா போதும், அப்படியே எல்லா இடத்தையும் பரவி பூத்துரும். நாங்கள் எனக்கு அப்படி தான் வேணும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அதை எடுத்து கொண்டு போய் என்னோடய காம்பவுண்டு வால் பக்கத்தில் வச்சுருக்கேன், நான் வைக்க போகிறேன். காம்பவுண்டு வால் ஃபுல்லாக பரவி பூத்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன்.